போடு போடுதா ஆ திமுக போடுதா இல்லை எனக்கு பின்னாடி இப்போ வந்திருக்கான என் தம்பி விஜய் அவன் அது இல்லை நான் இருநூத்தி முப்பத்தி நாலுலும் தனித்துப்படுறேன் கூட்டணிக்கு யாராவது வாங்க எல்லோரும் என்னை சின்ன கட்சின்னு நினைக்கிறாங்க சீமானா அது ஒரு சின்ன கட்சி நான் தான் இந்தியாவிலேயே பெரிய கட்சி இரநூத்தி முப்பத்தி நாளிலையும் தனித்து போட்டிகிட்டுங்கிற கட்சி லக்மஸ்லாம் நீங்கள் வருங்காலத்தில் பிஜேபியுடன் கூட்டு வைப்பீர்களா இல்லையா வருங்காலம் இனி எங்கே வருங்காலம் இத்தனை காலம் அதாவது எங்களுடைய கோட்பாடு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நான் ரொம்ப அப்போ பதினஞ்சாண்டு ஆயிடுச்சு இல்லை பதினஞ்சாண்டு ஆயிடுச்சு பதினஞ்சாண்டுக்கு முன்னாடி மதுரையில் நான் இந்த இயக்கத்தை அரசியல் இயக்கமாக மாற்றும் போது நான் பேசியது இருக்கு எந்த காலத்திலும் இந்திய கட்சிகள் திராவிட கட்சிகளோடு தேர்தல் கூட்டணி அரசியல் உடன்பாடு கிடையாதுன்னு அதில் இதுவரை ஒரு துளியும் பெசகாமல் இருக்கேன் நீங்க இங்க பாருங்க நான் ரொம்ப ஏழ்மை வறுமையில் பக்கத்தில் இருக்கிற சிற்றூரில் பிறந்து போன மகன் பெரிய பொருளாதாரத்தில் மேம்பட்ட ஒரு குடியில் பிறந்தவன் இல்லை எந்த பின்புலமும் இல்லை இன்னைக்கும் சென்னையில் வாடகை வீட்டில் தான் நான் குடியிருக்கேன் ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐநூறு கோடி துணை முதல்வர் வீட்டுக்கு ஆயிரம் கோடி கட்சிக்கு ஆயிரம் கோடி உனக்கு மத்தியில் நீங்கள் சொல்கிற ஆளுக்கு பதவி இங்கே நீயே முதலமைச்சர் இப்படிலாம் காதில் லிட்டருக்கணக்காக இதெல்லாம் இருக்கு அதெல்லாம் மயங்காமல் மயங்காம தான் இருக்கேன் எனக்கு வந்து உன் கோடியை நீ வச்சுக்க நான் தெருக்கோடியிலூட நிற்கிறேன் ஆனால் இந்த கோட்பாட்டோட தான் நிற்பேன்னு எந்த காலத்திலையும் இப்பவும் சொல்கிறேன் எப்பவும் சொல்கிறேன் எனக்கு காங்கிரஸ் என் இனத்தின் பகைவன் என் இனத்தை கொன்ற வரலாற்று பகைவன் பாரதிய ஜனதா மனித குலத்தின் பகை திராவிட கட்சிகள் என் நிலத்தின் தீய அரசியலின் தோற்றுவாய் இந்த நிலத்தில் இருக்கிற கேடுகட்ட அநாகரிகமான இந்த ஊழல் லஞ்சத்தில் ஊறி திளைத்த இந்த கேடு கட்ட அரசியலின் தொடக்கமே இந்த திராவிட தான் அண்ணா அவர்கள் வரைக்கும் சரியா இருக்கு அவர் இறந்து என்னைக்கு முதலமைச்சரா அந்த இடத்துல நான் சொன்னேன் அண்ணாவர்களின் மறைவுக்கு பிறகு நெடுஞ்சலியனிடம் அதிகாரம் போகாமல் ஒரு கொடுஞ்சனியனிடம் போனதுனாலதான் இந்த பிரச்சனை அதுல பிரச்சனை எந்த காலத்திலயும் உடன்பாடு கிடையாது இல்லைனால் என் சின்னத்தை எடுத்து கொண்டு போயிச்சு மிரட்டி கூட நான் சமரசம் செஞ்சு போல உங்களுக்கு இப்ப தனிச்சு நின்று வென்று அங்கீகரிக்கப்பட்டு அதை விட மேலான விவசாய சின்னத்தை வாங்கி வந்து போட்டி போட போறேன் இந்த தேர்தலில் எவனாவது தனிச்சு போட்டிடுறான்னு பாருங்க யாராவது சொல்றாங்க திமுக போடு போடுதா ஆ திமுக போடுதா இல்லை எனக்கு பின்னாடி போங்க என் தம்பி விஜய் அவன் அது இல்லை நான் இருநூத்தி முப்பத்தி நாலிலும் கூட்டணி யாராவது வாங்க சண்டையில தான் தான் கூட்டு பொரியல் எனக்கு சண்டையில நான் தனிச்சு தான் போடுவேன் ஒரு தலைவன் என்பவன் ஒரு தலைவன் என்பவன் தன் மக்களை முழுமையாக நேசிக்கணும் நம்பனும் நான் முழுமையாக நேசிக்கிறேன் நம்புறேன் அதனால நான் என் மக்களிடமிருந்து மக்களுக்காக வந்தவன் என் மக்களுக்காக தனித்து தான் போட்டிடுவேன் இந்த நாட்டில் எல்லோரும் என்னை சின்ன கட்சின்னு நினைக்கிறாங்க அது ஒரு சின்ன கட்சி நான் தான் இந்தியாவிலேயே பெரிய கட்சி இரநூத்தி முப்பத்தி நாலுலையும் தனித்து போட்டியிடுகிற கட்சி மிக பெரிய கட்சின்னு சொல்லி கொண்டிருக்கிற உதயஸ்வரியின் சின்னம் இரநூத்தி முப்பத்தி நாலு பெட்டியிலையும் இருக்காது ரெட்டலைங்கிற சின்னம் இருநூத்தி முப்பத்தி நாலு பெட்டியிலையும் இருக்காது தாமரை இருநூத்தி முப்பத்தி நாலு பெட்டியில இருக்காது கை சின்னம் இருக்காது ஒரே ஒரு சின்னம் மட்டும்தான் இருநூத்தி முப்பத்தி நாலு பெட்டியிலேயும் இருக்கும் எங்க சின்னம் மட்டும்தான் இருக்கும்